ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே அபி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாகறாங்க. ஏன்னா ராகவ் வந்து குடிபோதையில் வந்தாலும் தான் மனசில் உன்னை நினைச்சேன்டி, என் மனசில் உயிருக்கு உயிராக உன்னை நேசித்தேன்டி, என் மதுவுக்கு அப்புறம் நான் அந்த இடத்துல உன்னை வச்சு பார்த்தேன்டி அப்படின்னு சொல்லிட்டு என் செல்லம் என் தங்கம்னு அப்படியே மனசில் இருக்க எல்லாத்தையும் கொட்டி தீர்த்துறாரா. அப்போ தான் அவங்க அப்படியே உணர்றாங்க. அப்போ இவர் மனசில் நம்ம லவ்வராக இருந்திருக்கோம், நம்ம மேலே நேசிச்சிருக்காரு, ஆனால் அந்த முரளி கேடுகட்டவனால தான் இப்படி மறந்துட்டாரு, நம்மளை வெறுத்திருக்காரு. இனிமேல் அந்த பழைய காதலை கொண்டு வரதான் அபி உன்னோட வேலை, அடுத்த கட்ட வேலை அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் செல்லம் என் தங்கம்னு அப்படியே ராகவ கொஞ்சிட்டு படுத்துடுறாங்க, தூங்கிடுறாங்க. காலையில் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்ச கையோட பார்த்தீங்கன்னா வேக வேகமாக குளிக்கிறாங்க. அப்படியே வண்டு கட்டிக்கிறாங்க. போயிட்டு கீழே போயிட்டு கிச்சனில் போயிட்டு காஃபியை கொண்டாந்து கொடுக்குறாங்க. எழுப்புறாங்க, அத்தான் அத்தான் எந்திரிங்க அப்படிங்கிறாங்க. ஏ என்னடி புதுசாக அத்தா கித்தான்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் புருஷனை அப்படி தானே கூப்பிடணும், என்ன இன்னைக்கு ஒரு மார்க்கமாக இருக்காளே அப்படின்னு பார்த்தா அழகாக புடவை கட்டி சூப்பராக இருக்காங்க. அப்படி பார்க்குறாரு. என்ன விசேஷம் அப்படிங்கல. என்னங்க இப்படிலாம் கேட்குறீங்க, போங்கங்க எனக்கு வெக்க வெக்கமாக வருது. ஏ ஏய் என்ன எதுக்கு இப்போ புதுசாக வெக்கப்படுற அப்படிங்கல. ஆ ராத்திரி நீங்கள் பண்ணதெல்லாம் நினச்சா எனக்கு கூச்சமாக இருக்குது, அம்மா கையெல்லாம் வலிக்குது, காலெல்லாம் வலிக்குது, எப்பா என்ன உடும்பு பிடி அப்படிங்கிறாங்க. என்னது உடும்பு பிடியா, ஏய் என்ன வாயை அடக்குமா, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் அடடடடடடா அம்மாடி தாங்க முடியலப்பா அப்படிங்கல. இங்கே பாரு அபி, நீ வாட்டுக்கு ஏதாவது அவுத்து விடாத, நான் ஒன்றும் நான் உன்னை பண்ணலை. சே என்னங்க நான் என்ன வீடியோவை எடுக்க முடியும், சி இதெல்லாம் வீடியோ எடுக்க மாட்டாங்க, அதெல்லாம் தப்பாக போயிடும் அப்படிங்களே. நான் என்னடி பண்ணேன், நீங்கள் வந்து நில குழஞ்சு வந்தீங்க, கதவை கூட திறக்கலை, என் மேலே அப்படியே சாஞ்சிட்டீங்க, சாஞ்ச கையோட சும்மாவா இருந்தீங்க, அப்படியே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அதோட சும்மாவா இருந்தீங்க. என் தங்கம் என் செல்லம் அபி செல்லம் I love யூடி, உன்னை நான் எவ்வளோக்கு எவ்வளோ உயிருக்கு உயிராக விரும்பினேன் தெரியுமா, உன்னை நான் அவ்வளோ மனசில் ஏற்றுக்கிட்டேன்டி, உன் மேலே எனக்கு ரொம்ப பிரியம்டி, இதெல்லாம் நீங்கள் சொன்னீங்க தெரியுமா அப்படிங்கல. அப்படியே அவருக்கு நறுக்குங்குது. ஆமாம் இவளை லவ் பண்ணது உண்மைதான், அது இவளுக்கே தெரியாது, அப்போ இதை சொல்கிறான்னா நம்ம ஏதோ உளறி இருக்கோம், அதை தான் இவன் தெரிஞ்சுக்கிட்டாளா அப்படிங்கல. இங்கே பாரு நான் குடிப்போதையில சும்மா சொல்லியிருப்பேன், நான் ஒன்றும் உன்னை லவ் பண்ணவெல்லாம் இல்லை, ஆ அதெல்லாம் எல்லாம் தெரியும், நீங்கள் அது சொன்னதோட இருக்கலை, என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அப்படியே என்னை வெளியிலே விடலை, இறுக்கி கிடுக்குப்பிடி போட்டுட்டு கட்டில் என்னை தள்ளிட்டீங்க தெரியுமா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. உடனே ஏ ஏ சி சி நான் அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டேன், நான் குடித்தாலும் போதையாக நிதானமாக இருப்பேன். ஆமாம் ஆமாம் நீங்கள் வரும்போது இல்லை எனக்குள்ள தெரியும், கதவுலேருந்து டமால்னு முட்டிக்கிட்டு உங்கள் நெத்தியோட இடிபட்டுருச்சு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நீ நடிக்காத, விடுங்கங்க, நான் என்ன சொல்லணும், நான் ஒன்றும் சொல்ல முடியாது, ஆனாலும் நீங்கள் சூப்பர் செம்ம வேற லெவல் அப்பா, இங்கே பாருங்க கையெல்லாம் வலிக்குது தெரியுமா, நீங்கள் ராத்திரி என்னை சும்மாவே இருக்க விடலை, ஏ ஏய் அளந்து விடாதடி, எல்லாம் நடிக்காத, ஐயோ நீங்கள் என்னென்ன பண்ணீங்க நான் சொல்லட்டுமா, என்னடி பண்ணு என்னடி பண்ணு அப்படிங்கல. வந்தீங்க படுத்தீங்க, என் நெத்தியில் முத்தம் கொடுத்தீங்க, கண்ணுக்குள்ளே முத்தம் கொடுத்தீங்க, என் கண்ணுக்குள்ளே நீ தாண்டி இருக்க, உன் கண்ணுக்குள்ளே நான் தாண்டி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாதிரி கொஞ்சம் நீங்கள் அது கொஞ்ச நேரத்தோட நிப்பாட்டினீங்க, அப்படியே கழுத்தில் முத்தம் கொடுத்தீங்க, அப்படியே ஏய் C C C C அதுக்கு மேலே சொல்லாத அப்படிங்கிறார் ராகவ். என்ன பாஸ் நீங்கள் செஞ்சதை தான் சொல்ல போகிறேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நீ சொல்லவே வேணாம், ஆ நீங்கள் சொல்லலைன்னா நான் சொல்லித்தான் தீருவேன், ஏன்னா நீங்கள் அப்படி பண்ணுனீங்க எனக்கு, அவ்வளோ அழகாக உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் உங்கள் முத்தத்தாலே என்னை அப்படியே குளிக்க வச்சிங்க தெரியுமா, அவ்வளோ நீங்கள் ரொமான்ஸ் பண்ணீங்க, ச்சே எனக்கு அவ்வளோ வெக்க வெக்கமாக வருது. முழுசாக சொல்லணும்னா ஆ ஐயோ வேணாம் வேணாம் அப்படிங்கிறாங்க. அட பாஸ் கேளுங்க, நான் என்ன சொல்ல வரேன்னு, நீங்கள் அப்படி இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிட்டீங்க தெரியுமா, எனக்கு நம்ம ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு காற்று கூட புகாத அளவுக்கு நம்ம ரெண்டு பேரும் அப்படி இருந்தோம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இப்போங்க வெக்கமாக இருக்குது, ஐயோ நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு அபிங்கிட்டு வெக்கப்படுறாங்க. ஏ ஏ என்னடி நடந்துச்சு, ஐயோ எதுவும் தப்பு தண்டா பண்ணிட்டேனா, தப்பு தண்டா நடந்துருச்சா, ஐயோ இதை போய் ஏங்க தப்புன்னு சொல்கிறீங்க, அவ்வளோ புனிதமான செயல் நடந்துச்சு தெரியுமா, என்னடி சொல்கிற அப்படிங்கல. நமக்குள்ள நமக்குள்ள அது அது நடந்துருச்சு. அதுன்னா எது? அதாங்க தீ தீயா இந்த சாந்தி சாந்தியா ஆ முகூர்த்தம் சாந்தி முகூர்த்தமா, ஆ சாந்தி முகூர்த்தம் நடந்துருச்சு, சீ போங்க அப்படின்னு ஓட போகிறாங்க. அப்படியே கையை பிடிச்சி இழுக்கிறாரு. ஏய் நில்லு அப்படிங்கல, எங்கே பாதி அரைக்குறையா சொல்லிட்டு போகிற, உண்மையை சொல்லு. ஆ இப்படி தான் ராத்திரி என்னை இழுத்தீங்க தெரியுமா, கிடுக்கு பிடி போட்டுட்டீங்க, அம்மா கை காலெல்லாம் வலிக்குது, போங்க நான் சுடுதண்ணி வச்சு குளிக்கணும் அப்படிங்கிறாங்க. என்னது குளிக்கணுமா, இப்போ குளிச்சுட்டு தாண்டி வந்து நிற்கிற, இருந்தாலும் இன்னொரு வாட்டி குளிக்கணும் போல இருக்குது, என்னை ஆளை விடுங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லி கையை விட்டுறாரு. விட்ட கையோட ஏ நிஜமாவாடி, அட நிஜமா நான் போயிட்டு தாத்தா பாட்டி பாட்டிக்கிட்டேயும் அக்காட்டையுமே ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படிங்கிற. ஐயோ போகாதடி அப்படின்னு இழுக்கிறாரு கையை பிடிச்சி. சரிங்க நான் போகலை விடுங்க, நீங்கள் குளிச்சுட்டு ரெடியாங்க, நம்ம போய் கீழே போய் சாப்பிடலாம் அப்படிங்கிறாங்க. காப்பியெல்லாம் குடிக்க சொல்கிறாங்க. குடிக்கிறீங்களா இல்லை நான் இப்போ போய் சொல்லட்டுமானா? ஐயோ நீ எதுவும் பண்ணிடாதன்னு குடிக்கிறாரு. அதுக்கப்புறம் நிஜமாவே எதுவும் நடந்திருக்குமா பார்க்குறாரு அபியை. அப்படியே ஒரு மாதிரியா இருக்காங்க. அப்படியே பார்த்தாலே மார்க்கமாக இருக்காளா இல்லை, ஆமாம் அவள் பண்ணுறதெல்லாம் பார்த்தாலும் அப்படி தான் தெரியுது அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் கண்ணாடிகிட்ட போய் நிற்கிறாரு. குளிக்க போகிறதுக்கு முன்னாடி பீரோலேருந்து துணி எடுக்கிறாங்க. பார்த்தா அப்படியே ராகவோட நெத்தியில் அப்படியே அபியோட குங்குமம் ஒட்டி இருக்கு, இங்கிட்டு லிப்ஸ்டிக் கரை இருக்குது, சட்டையெல்லாம் லிப்டிக்காக இருக்குது, அப்படி பூவெல்லாம் அள்ளி போட்டு வச்சுருக்காங்க. அபிக்கு திறமையான ஆள் தானே, எல்லாம் பண்ணியிருக்காங்களா. அதை பார்த்துட்டு ஐயோ அப்போ உண்மையிலேயே அது நடந்துருச்சா, ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ச்சே என்ன இது, இவ என்ன பண்ணா ஒன்றுமே புரியலையே அப்படின்னு தவிக்கிறாரு. ஐயோ நடந்துருச்சா, இவளை நம்ம வேணான்னு கை கழுவ கழுவலான்னு பார்த்தா இப்படி பண்ணுறாளே, ஒன்றும் புரியலையே, ஐயோ இதை வச்சு ஏதாவது ஒரு ப்ளே பண்ண போகிறாளே ஸ்க்ரீனை, ஐயோ ஐயோ சீனை போட போகிறா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஹலோ பாஸ் வாங்க வாங்க புருஷா அப்படின்னு கூப்பிட்றாங்க. குளிக்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் குளிக்க வைக்கிறாங்க. குளிச்சுட்டு வர்றாங்க. வந்துக்கிட்டு இருக்கையில நேராக ரெண்டு பேரும் ஒன்றாவே வர்றாங்க. இவளை விடவே கூடாது, விட்டா போய் தனியாக அக்காக்கிட்டையும் பாட்டிக்கிட்டையும் போய் ஆசீர்வாதங்கிற பேரில் எங்களுக்குள்ள சாந்தி முகூர்த்தம் நடந்துருச்சுன்னு சொன்னாலும் சொல்லுவா. அதனால வா செல்லம் அப்படிங்கிறாங்க. என்னது செல்லம்மா? ஆமாம் பாட்டிக்காக. ஓ பாட்டிக்காகவா அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. வரையிலே பார்த்தா என்ன பண்ணுறாங்க, அப்படியே உரசிக்கிட்டே வர்றாங்க. அப்படியே வேகமாக இறங்க போகிறாங்க. அப்படி ஏ நில்லு அப்படின்னு கையை பிடிச்சி இருக்க ரெண்டு பேரும் இழுத்துக்கிறாங்க. இழுத்து பிடிச்ச கையோட அப்படியே அணைச்சிக்கிறாங்க. கீழே இருக்கவங்க எல்லாரும் பார்க்குறாங்க. பாரியா இறங்கி வரையில கூட இணைஞ்ச தம்பதிகளாக வர்றாங்க. இப்படி தான் இருக்கணும், இதை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம் அப்படின்னு பாட்டி அஞ்சலி சொல்ல ம் ம் கிழிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி வர்றாரு. ஐயோ இப்போ என்னெல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது, ஏமாம்மா ராத்திரி மட்டும் நல்லா பண்ணீங்கல்ல, இப்போ ஏன் இந்த மாதிரிலாம் கோவமாக பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. சரி சரி வந்து தொலை அப்படிங்கிறாங்க. பாட்டி நான் ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படிங்கிறாங்களா. ஐயோ சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்ட்டு எல்லாத்தையும் சொல்கிறாளே அப்படிங்கல. என்னம்மா திடீர்னு ஆசீர்வாதம் வாங்குற அப்படிங்கல. எங்களுக்கு என்ன எங்களுக்கு எங்களுக்கு நேற்று நைட்டு நல்லது நடந்துருச்சு. நல்லதா அப்படிங்கிற முரளி செம்ம காண்டாராம். என்னது நல்லதா அப்படிங்கிற டக்குன்னு திரும்பி பார்க்குறாங்க அபி. என்னன்னா எங்களுக்கு நல்லது நடந்தால் நீங்கள் ஏன் அப்படி பதட்டமாக பார்க்குறீங்க அப்படின்னு ராகவ் துடிக்கிறாரு. என்னது அண்ணாவா, என்னங்கடா இங்கே நடக்குது அப்படின்னு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி அஞ்சலி, என்னம்மா என்ன நல்லது நடந்துச்சு அப்படிங்கல. அதுவா போ, நாங்கள் வெக்கப்படுறத பார்த்தாலே தெரியலையா பாட்டி, உங்கள் பேரன் சரியான ஆள் பாட்டி, உடம்பு பொடி பிடிச்சிட்டாரு, அம்மா உடம்பெல்லாம் வலிக்குது பாட்டி, என்ன பாட்டி முத ராத்திரி முடிஞ்சா எங்கே எங்கே போய் மருந்து வாங்கி சாப்பிட்றது அப்படின்னு. சீ போடி, இதெல்லாம் இங்கே வந்து சொல்லிக்கிட்டு வெக்கமா இல்லை அப்படின்னு பாட்டி சொல்ல, என்ன பாட்டி வெக்கப்படுறீங்க, உங்கள் வாழ்க்கையில் நடக்காததா, ரெண்டு பிள்ளைய பெற்றிருக்கீங்க, இது கூட தெரியாதா அப்படிங்கிறாங்க. அனு அப்படியே வெக்கப்படுறாங்க. அபி சொன்னதை பார்த்துட்டு ஏய் வாடி அப்படின்னு இழுத்துட்டு போயிடுறாங்க. என்னக்கா உடம்புலாம் வலிக்குதுக்கா, சரி வா உனக்கு அதுக்கு ஏதாவது மருந்து தயாரிக்கிறேன் அப்படின்ட்டு போகிறாங்க. ராகவ் கை கொடு கை கொடு அப்படின்னு சொல்லி அக்கா வந்து தங்க தம்பிக்கிட்ட கை கொடுக்குறாங்க. இவர் ராகவ் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம வந்துக்கிறாரு. ஐயோ இன்னும் இதை வச்சு என்ன பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்னுட்டு. அடுத்த பகுதியில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் என்னென்ன ரொமான்ஸ் போகுதுன்னு. இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.